ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. வாழ்க்கையை மேலும் இனிமையாக்க சின்ன சின்ன விடயங்களுக்கும் நன்றி செலுத்த பழகும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. சூரிய ஒளியை மேகம் மறைப்பது போல், கிரகணத்தின் பொழுது மேகங்கள் மறைப்பது போல், சில சமயம் நல்ல ஆன்மாவின் வளர்ச்சியை பொறாமை, கோபம், சோம்பேறித்தனம் போன்றவை கருமேகம் போல் வளர்ச்சியை தடுக்கும். omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தர்மபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருடி சரணம், திருவடி சரணம். அம்மா தொண்டு செஞ்சதுனால எனக்கு வாழ்க்கை முன்னேற்றம் தான் வளர்ந்தது. ஒரு கல்யாணம் வேண்டிக்கிட்ட அம்மாட்ட தொண்டு செஞ்சனால சித்ரா Pournami க்கு நாங்கள் வருவோம். வருஷம் வருஷம் வந்துட்டு இருந்தோம். இந்த வருஷம் வந்தனால அம்மா வேண்டிக்கிட்டோம், கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், குடும்பம் நல்லபடியாக நடக்கணும் இருக்கணும்னு. எல்லாமே இருந்தனால குடும்பம் நல்லபடியாக ஆயிடுச்சு. கல்யாணம் நல்லபடியாக பண்ணேன். எனக்கு இன்னும் ஒரு குழந்தை கிடச்சிது. இப்பயும் சித்ரா Pournami க்கு வந்து கலந்துப்பேன் நான். அம்மா தொண்டு செய்கிறதுனால எனக்கு ரொம்ப நல்லது தான் நடக்கிறது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.